Hello மக்களே, நம்மளோட siragadikaasai serial இன்னைக்கான எபிசோட் பார்த்தீங்கன்னா பயங்கர சுவாரஸ்யமாக இருக்குது. இன்னைக்கு மட்டும் இல்லைங்க, தொடர்ந்து நாளைக்கு பயங்கர அதிரடியாக இருக்க போகுது அப்படின்ற ஒரு விஷயங்கள் தான் நம்மளால் இன்னைக்கு பார்க்க முடிஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஸோ இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, அந்த வீடு பிரச்சனை, அந்த ரூம் பிரச்சனை அப்படின்னாலே பயங்கரமாக ஓடும். ஸோ தொடர்ந்து ரெண்டு நாளாக அதுதான் வந்து நடந்துட்டுருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நம்மளோட vijaya வுமே பசங்களுக்குள்ள வேறுபாடு பார்க்கறதுனால இன்னும் பிரச்சனைகள் வந்து ஜாஸ்தியாகிட்டே போகுது அப்படின்றது. ஸோ எல்லையை தாண்டும் போது இன்னைக்கு annamalai யோட ரெஸ்பான்ஸாக இருக்கட்டும், இல்லை அவங்க வந்து எடுத்த டெசிஷனாக இருக்கட்டும், எல்லாமே வந்து தாறுமாறாக வந்து ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இது மூலமாகவே இன்னும் அந்த வீட்டுக்குள்ளே பல சுவாரஸ்யமான விஷயங்கள் வந்து நடக்க போகுது அப்படின்றதான் நம்மளால பார்க்க முடியும்னு சொல்லலாம். ஸோ இன்னைக்கான எபிசோடில் ஸ்டார்டிங்கில் நம்மளோட Meena வும் shruthi யும் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ எதை பற்றி பேசுகிறாங்க அப்படின்னா, shruthi வந்து எப்பவுமே Meena கிட்ட ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக பேசுவாங்க. Meena வேலை செய்வாங்க, ஸோ அதை பற்றி எதாவது பேசுகிறேன், இல்லைன்னா vijaya வந்து திட்டுறதை பற்றி பேசுகிறேன், இந்த மாதிரி தான் வந்து ஓடிட்டு இருக்கோம் இல்லையா. ஸோ அதே மாதிரி இன்னைக்கு நீங்கள் எப்படி இவ்வளோ work பண்ணுறீங்க Meena, என்னாலாம் ஒரு வேலையை செஞ்சால் பத்து நிமிஷம் ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட் எடுத்து தான் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இதில் என்னங்க இருக்குது, நம்ம வீட்டில் இருக்கவங்களுக்கு நம்ம தானே சமைச்சு கொடுக்கணுன்ற மாதிரி அவங்க பேசிகிட்டு இருக்க. அதாவது இன்னொரு பக்கம் vijaya வோட மறு உருவமான rohini, அது அதுவும் விட கேடி அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ அதனால அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, ஆஹா இவளுக்கு சிரிச்சு பேசுகிறார்களே, அப்போ நம்ம வந்து உள்ளுக்கு பூந்து குட்டையை குழப்பணும் அப்படின்ற ஒரு முடிவை எடுத்துட்டாங்க. ஸோ அதனால என்ன பண்ணுறாங்கன்னா, சிரிச்சு பேசணும்னா அப்படியே மெல்லமாக கிச்சனுக்குள்ள வந்துட்டு அவங்களுக்கு எனர்ஜி மட்டும் இல்லைங்க, காசும் நிறையா இருக்கு போல அப்படின்ற மாதிரி நல்லா நார்மலாக போயிட்டு இருந்த ஒரு விஷயத்துக்குள்ள வந்து ஒரு பஞ்சாயத்தை கிரியேட் பண்றாங்க. அது ஒரு நெகட்டிவான ஒரு கேரக்டர் வைபை தெளிவா வந்து rohini கொடுக்குறாங்க அப்படின்னே சொல்லலாம். நம்மளே ஆல்ரெடி என்ன ஒரு பஞ்சாயத்துல இருக்கோம், நம்ம உண்மைகள் வெளியே வந்தா அந்த வீட்டுல நம்ம நிலைமை என்ன அப்படின்றதெல்லாம் rohini யோசிக்கிற இதுல இல்ல, எல்லையை மீறி தொடர்ந்து அதிகமாகிக்கிட்டே போயிட்டு இருக்காங்க அப்படின்றதான் பார்க்க முடியுது. ஸோ இங்க வந்து நின்றுட்டு எதுக்கு அப்படி சொல்றீங்க அப்படிங்கும் போது, இல்ல நான் நீங்க வந்து எதுக்காக உங்களோட சேலரியை கொடுக்குறேன்னு நீங்க சொன்னீங்க அப்படின்ற மாதிரி, நான் சம்பாதிக்கிறேன் அதுல கொடுக்கறதுல என்ன இருக்கு அப்படின்ற மாதிரி நம்ம Meena வந்து சொல்றாங்க. இருந்தாலும் நம்மளோட rohini வந்து விடுற மாதிரி இல்லை, திரும்ப திரும்ப பிரச்சனையை கலரிட்டே இருக்காங்க. இல்லையே நாங்களாவது மந்த்லி மந்த்லி சேலரி வரும், உங்களுக்கு வந்து அன்னன்னைக்கு நீங்க பண்றது தானே, அதை வச்சு நீங்க எப்படி கொடுக்குறேன்னு சொல்லலாம். ஒரு நாள் நீங்க உங்களுக்கு அந்த work இல்லாம கூட போகலாம், அதே மாதிரி Muthu க்கும் வண்டி ஓட்டம் இல்லாம கூட போகலாம், அப்ப அதை என்ன பண்ணுவீங்க அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வியை கேட்கறாங்க. அதாவது மேல Muthu Manoj என்ன பேசினாரோ அதே விஷயங்களை இங்க வந்து டிட்டோவா rohini அவர்கள் Meena கிட்ட பேசுறாங்க. இந்த புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேருக்குமே இதுதான் பொழப்பு அப்படின்றது வந்து நம்ம கிளியரா பார்க்க முடியுதுன்னு சொல்லலாம். ஸோ அதை கேட்டுட்டு நம்மளோட Meena க்கு பயங்கரமா கோவம் வருது. இதுல என்னங்க இருக்கு, இத்தனை நாள் இந்த வச்சு தானே இந்த குடும்பம் ஓடிட்டு இருக்குது, இதை வச்சு இதுக்கப்புறம் பார்க்க தெரியாதா அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்லிப்பர் ஷாட் கொடுங்க. என்ன Meena சொல்லி காட்டுறீங்களா அப்படின்ற மாதிரி rohini வந்து கேட்கறாங்க. நாங்களும் முடிஞ்ச அளவுக்கு அமௌண்ட் கொடுக்கோம் அப்படின்ற மாதிரி வந்து பேசுறாங்க. ஸோ அந்த இடத்துல வந்து Meena என்ன சொல்றாங்கன்னா, நான் சொல்லி காட்டல, நடக்கிற இன்சிடென்ட் தானே சொல்றேன், அப்புறம் ஏன் எங்களோட தொழிலை வந்து ஒரு மாதிரி மட்டமா பேசிட்டு ஏன் அப்படி பேசுறீங்க அப்படின்னு, நீங்க இதை வந்து உண்மையாவே அதுக்காக கொடுத்தீங்களா இல்லைன்னா மாமா கிட்ட நல்ல பேர் வாங்குறதுக்காக கொடுத்தீங்களா அப்படிங்கும் போது Meena பதிலடி கொடுத்தாங்க பாருங்க, அல்டிமேட்.
ஆல்ரெடி மாமா கிட்ட எனக்கு நல்ல பேர் தான் இருக்கு, இது எக்ஸ்ட்ரா நல்ல பேர் வாங்கணுன்ற அவசியம் எனக்கு இல்லை அப்படின்னு rohini ஆஃபுங்க. அது மட்டும் இல்லாமல் வேணும்னே இன்னும் அந்த சண்டையை வந்து பெருசுப்படுத்துறாங்க. அதாவது ஆல்ரெடி Manoj வந்து கொடுக்குறேன்னு சொன்னதே எட்டாயிரம், இவங்க எக்ஸ்ட்ரா அஞ்சாயிரம் கொடுக்குறேன் அப்படின்றதுனால அவங்க அதை ஏற்றுக்க முடியல அப்படின்ற ஒரு பஞ்சாயத்து தான் நம்மளால பார்த்துக்க முடியுது அப்படின்னே சொல்லலாம். நீங்கள் கூட அத்தைக்கு பாக்கெட் மணின்னு சொல்லி கொஞ்சம் கொடுக்குறீங்க, அது நீங்கள் நல்ல பேர் வாங்குறக்கா கொடுக்குறீங்க அப்படின்னோடனே ஐயோ என்ன Meena உண்மையை இவ்வளோ சீக்கிரமாக இப்படி ஓப்பனாக உடச்சிட்டிங்களே அப்படின்ற மாதிரி தான் நமக்கு feel ஆச்சு. rohini எங்கள் அம்மாவுக்கு கொடுக்குற மாதிரி தான் நான் கொடுக்குறேன் அப்படின்ட்டு ஒரு குண்டை தூக்கி போட்டாங்க பாருங்க, வேற லெவல் அப்படின்னே சொல்லலாம். ஸோ ஆர்கியூமெண்ட் பெருசாகும்போது shruthi தான் சமாதானப்படுத்தி ஐயோ நிப்பாட்டுங்க சண்டைலாம் வேணாம், நீங்கள் என்ன இப்போ ஒரே பிரச்சனை மனோஜையும் டென் தௌசண்ட் கொடுக்க சொல்லுங்க, எல்லாருமே பத்தாயிரம் பத்தாயிரம் ஈக்குவல் ஆயிரும் அப்படின்ற மாதிரி வந்து ஆக்சுவலாக shruthi தான் மெச்சூரிட்டி இல்லை அப்படின்ற மாதிரி நம்ம வந்து யோசிச்சோம். ஒரு பிரச்சனைனா அதை ஹேண்டில் பண்ணுற விதத்தில் shruthi யை மிஞ்சுறதுக்கு யாருமே அந்த வீட்டில் கிடையாது அப்படின்றதான் நம்மளால பார்க்க முடியுதுன்னு சொல்லலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் Meena வும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து இருக்காங்க. நம்ம ரோஹிணியோட பிஹேவியர்ஸ் வந்து சுத்தமாக பிடிக்காம. ஸோ எவ்வளோ லட்சக்கணக்கில் சம்பாதிச்சாலும் வெறும் எட்டாயிரம் தான் நீங்கள் கொடுத்துருக்கீங்க, அதனால் நீங்கள் அதை பற்றி பேசாதீங்க அப்படின்ற மாதிரி அவங்க வந்து ஸ்லிப்பர் ஷாட் கொடுத்துட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ கொஞ்ச நேரத்தில் இவங்க வெளியே போகையும் அங்கேருந்து நம்மளோட Muthu கீழே இறங்கி வராரு. ஸோ அவர் டென்ஷனாக வந்திருக்காரு, என்னாச்சு அப்படின்னு கேட்கும்போது இந்த Manoj பையன் ரொம்ப ஓவராக பேசுகிறான் Meena அப்படின்ற மாதிரி அவர் டென்ஷன் ஆக, ஸோ இங்கே இந்த இன்சிடெண்ட்டை பற்றி நம்ம Meena சொல்ல Muthu க்குமே பயங்கரமாக கோவம் வருது. ஸோ நெக்ஸ்ட் டே மார்னிங் ஆகுது, நம்ம annamalai வந்து பரசுவை கூப்பிட்டுருக்காரு, இன்ஜினியரை கூப்பிட்டு பரசு வந்திருக்காரு. ஸோ அதை பார்த்துட்டு நம்மளோட பரசுவை வந்து மாடி கூட்டு போய் அங்கே எல்லாம் லென்த் எல்லாம் அளந்துக்கிட்டு இருக்கும்போது இங்கே நம்மளோட vijaya வுக்கு ஹார்ட் அட்டாக்கே வருது. ஐயையோ எதுக்கு இன்ஜினியர் கூப்பிட்டு வந்தா தெரியல, ஐயோ Manoj ஓடியா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு அவங்க வந்து மொட்டை மாடியில் எல்லாருமே நின்று பார்க்குறாங்க. ஸோ நின்று பார்த்துட்டு இருக்கும்போது இதில் வந்து ravi க்கெல்லாம் வந்து ஹாப்பி அப்படின்னு நம்மளால பார்க்க முடியுது. ஸோ அவங்கள அனுப்பி விட்டுட்டு இதை பற்றி கீழே ஒரு குரூப் டிஸ்கஷன் வந்து ஓடுது. இங்கே ஆவுன்னா ஒரு ரவுண்ட் டேபிள் கான்ஃபரன்ஸ் வந்து நம்மளோட Muthu வோட வீட்டில் போடுவாங்கன்னு நமக்கு தெரியும். ஸோ அதுதான் அந்த இடத்துல வந்து பார்க்கப்படுது. பட் shruthi யோ ravi யோ ஹாப்பி, எப்பாடா நல்ல வேலை இனிமேல் ரூம் பிரச்சனை வராது, நல்ல ஒரு முடிவாக தான் எடுத்திருக்கீங்க அப்படின்ற போது Manoj மொட்டை மாடி கேட்டினா எனக்கு மொட்டை மாடிப்பா அப்படின்ற மாதிரி அவர் என்ன கேட்டாலும் அவர் அவரோட கேரக்டரை வந்து தெளிவாக பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னே சொல்லலாம். ஸோ அதுல வந்து ravi சொல்றாங்க, இதுக்கப்புறம் மாடியில ரூம் கட்டினா அது வந்து Muthu க்கும் அண்ணிக்கும் மட்டும் தான் கொடுக்கணும், ஏன்னா இப்போதைக்கு அவங்க தான் ரூம் இல்லாமல் இருக்காங்க, நீ தான் அடம் பிடிச்சி உன் ரூமை வாங்கிட்டல, இனிமே அதுதான் உனக்கு பெர்மனன்ட் அப்படின்ற மாதிரி ஆஃப் பண்ணிடுறாரு. இப்பெல்லாம் ravi க்குமே Manoj பண்றது பயங்கர கோவம் வருது. ஸோ வீட்டுக்குள்ள நிறைய கருத்து வேறுபாடு வர ஆரம்பிச்சிருச்சு பிரதர்ஸ்குள்ள அப்படின்றது நம்மளால பார்க்க முடியுது. ஸோ அடுத்த இன்சிடென்ட் என்ன அப்படின்னா, இதை பத்தி பேசும்போது ரூம் கட்ட போற அப்படின்ற ஒரு விஷயங்கள் வந்து வெளிப்படுத்திடுறாரு. ஸோ சொல்லி முடிச்சதுமே என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்படி கட்டுவீங்க, என்ன அமௌண்ட்டு அப்படி இப்படிங்கும்போது நான் வந்து லோன் வாங்கலான் இருக்கேன், அதை வச்சு நான் வந்து கட்ட போகிறேன், ஸோ நீங்கள்லாம் அமௌண்ட் கொடுக்கேன்னு சொன்னீங்க, அதை வச்சு மந்த்லி மந்த்லி கட்டிடலாம் அப்படின்ற மாதிரி வந்து பிளான் போடையும் இவங்களுக்கு அப்படியே நெஞ்செல்லாம் அடைக்குது ரோஹிணிக்கும் Manoj உக்கும். மற்றவங்க கூட நார்மலாக இருக்காங்க. ஸோ அப்போ என்ன, எங்கே உங்களுக்கு யார் கடன் தருவா அப்படிங்கும், வீட்டு பத்திரம் இருக்குல்ல அதை வச்சு நான் வந்து அடைக்க போகிறேன் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. ஸோ இப்போ தான் vijaya வந்து அவங்க சுயரூபத்தை காட்டுறாங்க. இதுங்களுக்கு அஞ்சு லட்சம் கொடுத்து வீட்டை கட்டணுமா, ஒரு குடிசையை கட்டி போடுங்க அதில் வாழ்வாங்க அப்படின்ற மாதிரி சொல்லி rohini மூஞ்சில அப்படியே பிரகாசமாக தௌசண்ட் வால்ஸ் பல்பு வந்து எரிஞ்சிக்கிட்டு இருக்கு. ஸோ அப்போ annamalai செருப்படி கொடுக்குறாரு. மேலே குடிசை கட்டினா அவங்க ரெண்டு பேரையும் நான் வாழ சொல்ல மாட்டேன், நீயும் நானும் தான் போய் வாழணும்னுமே அதுவுமே பயங்கர ஸ்லிப்பர் ஷார்ட் அப்படின்றது. ஸோ அதுக்கப்புறமா வந்து இவ என்ன அங்க இருந்தா வரும்போதே என்ன பணக்கார வீட்டுல இருந்தா வந்தா குடிசையில தானே வாழ்ந்துட்டு வந்தா, போதும் போதும் அவளுக்கு அப்படின்னு Meena க்கு வந்து என்னடா இன்னும் வரலையே நினைச்சேன் தான் வந்துட்டீங்களா, உங்க பிரச்சனை தான் என்ன, எதுக்கு என்கிட்டயே எப்போ பார்த்தாலும் வர்றீங்க அப்படின்ற மாதிரி ஒரு சண்டை வந்து ஓடிட்டு இருக்கு. ஸோ அதுல வந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது அந்த கான்வர்சேஷன் போகும்போது பயங்கரமான மோதல், கருத்து வேறுபாடு வருது. vijaya வும் அவங்களும் சண்டை போட்டுக்கிறது, உங்க அப்பா இறந்ததுனால தான் நீ இந்த வீட்டுக்குள்ள வந்த அப்படின்னு சொன்னதுமே annamalai கோவம் வந்து போதும், எத்தனை நாளைக்கு தான் நீ இந்த கதையே விட்டுக்கிட்டு இருக்க போத, நிப்பாட்றியா அப்படின்னு சொல்லிட்டு அத்தனை பேர் முன்னாடியும் கத்துறாரு. லோனுக்கு வீட்டை தரமானேன்னு சொல்லிட்டால அத்தோட விட்டுரு, இதுக்கப்புறம் நீ பேசாத, எப்படி வீடு கட்டணும்னு எனக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. ஸோ அப்போ Muthu வுமே என்ன சொல்றாங்கன்னா, என் முன்னாடி குடிசையில இருந்து வந்தாலும் மனசால கோடீஸ்வரி அப்படின்னு ரொம்ப புகழ்ந்து அந்த இடத்துல பேசிட்டு இருக்காரு. ஸோ ஒரு சுவாரஸ்யமான ஒரு இன்சிடென்ட் தான் வந்து அந்த இடத்துக்குள்ள ஓடிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஸோ ஃபைனலா Muthu வந்து இதெல்லாம் வேணாம்ப்பா அப்படின்னு டிஸ்கஷன் பண்ணும்போது Muthu வை வந்து சீக்கிரமா work கிளம்பி போக சொல்லிடுறாரு. vijaya வுக்கும் எச்சரிக்கை கொடுக்குறாரு, இதுக்கப்புறம் இது பண்ணாத, நீ குடும்பத்துக்குள்ள பிரச்சனையை உண்டு பண்ற, பசங்களுக்குள்ள பிரிவினை ஏற்படுத்த, நாளைக்கு நீ தனியா நிப்ப அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போயிடுறாரு. இது எல்லாத்தையும் shruthi வந்து ravi கிட்ட பேசுறாங்க, உங்க அம்மா Meena வை பத்தி ரொம்ப தப்பா பேசுறாங்க, என்கிட்ட எல்லாம் இப்படி பேசினா ஸ்டாப்லர் அடிச்சிருவா அப்படின்ற மாதிரி காமெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அன்னைக்கு எக்ஸ் மார்க்கு, இன்னைக்கு ஸ்டாப்லரு. இது அவங்க அம்மா கிட்ட சொல்ல சுதா எப்ப பிரச்சனை வரும்னு வெயிட் பண்றாங்க. ஸோ அஞ்சு லட்சத்தை வீட்டுல வாங்கிட்டு வந்து இங்க கொடுத்து பிரச்சனையை கிரியேட் பண்ணலாம் அப்படின்ற முடிவோட இங்க வந்து வந்திருக்காங்க. அதோட இன்னைக்கான எபிசோட் முடிஞ்சிருக்கு. ஸோ நாளைக்கு என்ன நடக்க போகுது இதை பத்தி பேசுறாங்க. Manoj வந்து அந்த அஞ்சு லட்சத்தை வாங்கிக்கலாம், உங்களுக்கு அப்புறம் இந்த வீட்டுல நான் தானே எல்லாம் டெசிஷன் எடுக்கணும்னு இப்பதான் மொத புள்ள ரெஸ்பான்சிபிலிட்டி அவர் எடுக்கிறாரு போல் இருக்கு. ஸோ அதை வந்து சொல்லும் போது Muthu வந்து கோவத்துல Manoj ஐ போட்டு வெளுத்து வாங்குறாரு. அதோட நமக்கான எபிசோட்ஸ் promo முடிச்சிருக்காங்க. ஸோ பார்க்கலாம் நாளைக்கும் பல சுவாரஸ்யமான திருப்பங்கள் இருக்க போகுது அப்படின்றத.